வளர்ப்பதற்கு என்னெல்லாம் தேவை, நம்ம அதை கொண்டு வரணும். இப்ப அதற்கு தேவையான விஷயங்கள் என்ன? ஃபர்ஸ்ட் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, முழுக்க முழுக்க மைண்ட் செட்டுங்க. மைண்ட் செட்டை பொறுத்து தான் உங்க வெற்றி இருக்கு. நீங்க எந்த மனநிலையில இருக்கிறீங்க, because mind set ரொம்ப முக்கியம். Mind set is everything. ஓகேங்களா? இது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். இரண்டாவது ஸ்கில்ஸ். இங்கு புரவேதா வியாபாரத்திற்குன்னு சில செட் ஆஃப் ஸ்கில்ஸ் தேவை. அந்த ஸ்கில்ஸ்ல நம்மளை அப்டேட் பண்ணிக்கணும். அந்த ஸ்கில்ஸ்ல நம்மள ஒவ்வொரு நாளும் செதுக்கிக்கணும். தென் அடுத்தது, we should have proper strategy. ப்ராப்பரான ஒரு ஸ்ட்ராட்டஜி இருக்கணும். Because அந்த ஸ்ட்ராட்டஜி தான் நம்மள அடுத்தடுத்த லெவல் மூவ் பண்றதுக்கு சப்போர்ட் பண்ணும். அப்ப மைண்ட் செட், ஸ்கில்ஸ், ஸ்ட்ராட்டஜி. இந்த மைண்ட் செட்ல என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, mind set is everything. இதுல என்ன விஷயம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, it's all about you. முழுக்க முழுக்க உங்களை பத்தியது. There are two types of mindset. One is called prosperity mindset, another one is called poverty mindset. இந்த பாவர்ட்டி மைண்ட் செட்ல இருக்கிறவங்க எப்போ எதை பேசுவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, குறைகளை பத்தி பேசுவாங்க, நெகட்டிவ் பத்தி பேசுவாங்க, பற்றாக்குறை பத்தி பேசுவாங்க, பணப்பிரச்சனை பத்தி பேசுவாங்க, ஓகேங்களா, வேற ஏதாவது சேலஞ்சஸ பத்தி பேசுவாங்க. Always they talk about poverty mind செட்ல உள்ளவங்க, they talk negatives. Prosperity mind செட்ல உள்ளவங்க ஈவன் இப்ப இருக்கிற சிச்சுவேஷன் டஃபா இருந்துச்சுன்னா கூட, ஈவன் டஃப் சிச்சுவேஷன்ல கூட அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, டெவலப்மெண்ட்டை பத்தி பேசுவாங்க, குரோத்தை பத்தி பேசுவாங்க, டீமுடைய வளர்ச்சியை பத்தி பார்ப்பாங்க, தங்களுடைய ஃபியூச்சர் எப்படி டெவலப் ஆக போகுதுங்கிறத பார்ப்பாங்க, அதுக்கு என்ன ஆக்டிவிட்டி செய்யணும்னு பார்ப்பாங்க. இது ப்ராஸ்பரிட்டி மைண்ட் செட். நீங்க என்ன மைண்ட் செட்ல இருக்கிறீங்க, உங்க மைண்ட் செட் ரொம்ப ரொம்ப முக்கியம். ப்ராஸ்பரிட்டி மைண்ட் செட்ல இருக்கிறவர் என்ன பண்ணுவார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, this is my own business, இது என்னுடைய சொந்த வியாபாரம் அப்படின்னு எடுத்துக்குவார். பாவர்ட்டி மைண்ட் செட்ல உள்ளவர் என்ன பண்ணுவார்னு பாத்தீங்கன்னா, இது என் upline business, he has to do something for me அப்படின்னு எடுத்துக்குவார். ப்ராஸ்பரிட்டி மைண்ட் செட்ல உள்ளவர் என்ன பண்ணுவார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, always he thinks about his team's growth, அவருடைய குழுவினுடைய வளர்ச்சியை பத்தி யோசிப்பார். நீங்க எப்படி பார்க்கறீங்க? It's all about your mind set. இது முழுக்க முழுக்க இந்த வியாபாரத்துல நீங்க வெற்றி அடைவது மைண்ட் செட்டை பொறுத்தது. உங்க மைண்ட் செட் எப்படி இருக்கு? ஆல்வேஸ் நம்ம மைண்ட் செட் ப்ராஸ்பரிட்டி மைண்ட் செட்ல இருக்கும். தென் அடுத்தது, திங்க் லைக் அன் ஆண்டர்பிரனர். ஒரு பிசினஸ் மேன் மாதிரி திங்க் பண்ணணும். This is my own business, என்னுடைய சொந்த வியாபாரம். ஒரு 5 கோடி 10 கோடி முதலீடு போட்டிருந்தா ஒரு வியாபாரத்தை எப்படி செய்வோமோ அந்த மாதிரி செய்யணும். வெற்றியாளர்கள் அதான் செய்யறாங்க. சக்சஸ்ஃபுல் நெட்வொர்க்கர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஒரு 5 கோடி முதலீடு போட்டு 10 கோடி முதலீடு போட்டு ஒரு வியாபாரத்தை செஞ்சா எப்படி செய்வாங்களோ அந்த மனநிலையில செய்வாங்க.
சாதாரண ஆள் எப்படி செய்வாங்க அப்படின்னா, ஒரு ஈவெண்ட் வருதுன்னா டிக்கெட் நீங்க போட்டுக்கிறீங்களா, இதை நீங்க பண்றீங்களா, அதை நீங்க பண்ண முடியுமா, பஸ்ஸுக்கு டிக்கெட் தருவீங்களா, ஒரு சாதாரண ஆள் அப்படிதான் கேட்பார். பட் ஒரு சக்சஸ்ஃபுல் நெட்வொர்க்கர் ஈவன் இன்னைக்கு டஃப் சுச்சுவேஷனா இருந்தா கூட என் சொந்த வியாபாரம் அப்படிங்கிற மனநிலையில பார்ப்பார். தென் அடுத்தது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இன்டர்னல் ஃபயர். சக்சஸ்ஃபுல் நெட்வொர்க்கருக்கு என்ன இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, கொழுந்து விட்டு எரியக்கூடிய நெருப்பு, அனல் மாதிரி நெருப்பு உள்ள இருக்கும், சாதிச்சே ஆகணுங்கிற ஃபயர் இருக்கும். எஸ், இது ஜெயிச்சே தீரணும், எப்பேற்பட்ட வாய்ப்பு நம்ம கையில கிடைச்சிருக்கு, வாழ்க்கையிலேயே இது வரைக்கும் இல்லாத ஒரு அற்புதமான வாய்ப்பு, கோடிகள்ல சம்பாதிப்பதற்குண்டான ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு அப்படிங்கிற ஃபயர் இருக்கும். அந்த ஃபயர் இருக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த ஃபயர் அவங்கள டிரைவ் பண்ணும். They do more number of activities, they learn so many things and they develop their own team. ஓகேங்களா? அந்த விஷயம், அந்த இன்டர்னல் ஃபயர் இருக்கும். தென் அடுத்தது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஹார்ட் ஒர்க். வார்த்தை தான் ஹார்ட் ஒர்க். அதோட அர்த்தம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா டெடிகேஷன், ஈடுபாட்டோட வேலை செய்வாங்க. கணக்கு பார்க்க மாட்டாங்க. சில நேரம் சாப்பாடு தள்ளி போகும், சில நேரம் தூக்கம் தள்ளி போகும், சில நேரம் சில அசௌகரியங்கள் இருக்கும். They least bother about all those things. They focus only for their success. Always அவங்களுடைய வெற்றியை மட்டுமே ஃபோக்கஸ் பண்ணுவாங்க, ஈடுபாட்டோட ஒர்க் பண்ணுவாங்க. ஓகே, தென் அடுத்தது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா கான்பிடன்ஸ். அவங்களுடைய நம்பிக்கை வேற லெவல்ல இருக்கும். Because ஜெயிச்சே தீருவோம். ஒருத்தங்கள்ட்ட போய் பேசும்போது, ஓகேங்களா, இந்த சக்சஸ்ஃபுல் நெட்வொர்க்கர் பேசும்போது அதே வார்த்தைகளை இன்னொரு சாதாரண மனிதரும் பேசுறாருன்னு வச்சுக்கோங்க. அந்த சாதாரண மனிதர் பேசும்போது வெற்றி மீடியமா இருக்கும். சக்சஸ்ஃபுல் நெட்வொர்க்கர் பேசும்போது ரிசல்ட் கூட இருக்கும். என்ன காரணம் தெரியுங்களா? ரீசன் நல்லா புரிஞ்சுக்கோங்க. அவருக்கு உள்ள இருக்கக்கூடிய நம்பிக்கை, இந்த ப்ராஸ்பெக்ட் ஜாயின் பண்ணார்னா அவர் 50,000 சம்பாதிப்பார், 1 லட்சம் சம்பாதிப்பார், 2 லட்சம் சம்பாதிப்பார், 5 லட்சம் சம்பாதிப்பாருங்கிற விஷயம் கான்பிடன்ஸோட பிளான் காட்டுவார். வரக்கூடிய ப்ராஸ்பெக்ட், அந்த ப்ராஸ்பெக்ட் கிட்ட பிளான் காட்டும் போதே he is going to get guarantee success அப்படிங்கிற மனநிலையில பிளான் காட்டுவார்.
கத்திரிக்காய்.
தென் அடுத்தது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஸ்கில்ஸ். இங்க என்னெல்லாம் தேவை? Here we require 7 skills. நல்லா புரிஞ்சுக்கோங்க, நிறைய ஸ்கில்ஸ் தேவை, முக்கியமானது 7 ஸ்கில் தேவை. புரவேதா பிசினஸ்ல நம்ம டெவலப் ஆகிறதுக்கு இந்த 7 ஸ்கில்ல நம்மள ஒவ்வொரு நாளும் செதுக்கும்.
ஓ பாப்பா,
Because these are the fundamental skills.
கையை
எப்படி ஒரு வீடு கட்டுவதற்கு அஸ்திவாரம் முக்கியமோ, நமக்கு பிரவேத வியாபாரம் பண்ணக்கூடிய நமக்கு இந்த 7 ஸ்கில்ஸ்லயும் நம்ம ஸ்ட்ராங்கா இருக்கணும். ஒவ்வொரு நாளும் நம்மள நம்ம டெவலப் பண்ணணும். Skill number 1, finding prospects. இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ப்ராஸ்பெக்டை ஃபைண்ட் அவுட் பண்றது, லிஸ்ட் மேக்கிங், பெயர் பட்டியல் தயாரித்தல். அதுல நம்மளே தயார் பண்ணணும். இரண்டாவது, contacting and inviting the prospects. ப்ராஸ்பெக்டை எப்படி இன்வைட் பண்றது, இந்த ஸ்கில்ல நம்ம டெவலப் ஆகும்.
ஆ போட்டுக்க சொல்லுவார்.
கோல்டு மார்க்கெட் எப்படி அப்ரோச் பண்றது, வார்ம் மார்க்கெட் எப்படி அப்ரோச் பண்றது, டைரக்ட் அப்ரோச் என்ன, இன்டைரக்ட் அப்ரோச் என்ன, எப்படி பண்ணலாம், ஓகேங்களா? There is no fixed script for this. Depends on the person, depends on the situation, depends on the relationship between you and the prospect. It varies. But இந்த ஸ்கில்ல நீங்க மாஸ்டர் ஆகும். தென் அடுத்தது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா presentation. How effectively you can show the plan. ஒரு வியாபார திட்டத்தை காட்டுறீங்க அப்படின்னா either it is for your direct plan or your team's plan. உங்களுக்கான ப்ராஸ்பெக்ட் அணுகி நீங்க வியாபார திட்டத்தை காட்டலாம், அல்லது உங்க டீம்ல இருக்கிறவங்களுக்காக ஒரு வியாபார திட்டத்தை நீங்க காட்டலாம். பட் வியாபார திட்டத்தை காட்டும் போது உயிர் இருக்கும். வியாபார திட்டத்தை காட்டும் போது உங்களுடைய 100% கொடுக்கணும். Because உங்கள்கிட்ட கொண்டு வந்து ஒரு ப்ராஸ்பெக்டை உங்க டீம்ல உட்கார வைக்கிறாங்க அப்படின்னா அதற்கு பின்னாடி அவங்களுடைய கடுமையான உழைப்பு, கடுமையான ஃபாலோ அப்ல கொண்டு வந்திருக்கிறாங்க. என் அப்ளைன்ட் உட்கார வச்சு அவருடைய சந்தேகத்தை தெளிவுபடுத்தி இதை பாசிட்டிவா கொண்டு வரங்கிற ஒரு அடிப்படையில உங்கள்கிட்ட கொண்டு வந்து உட்கார வைக்கிறாங்க. அப்ப நீங்க பிளான் காட்டும் போது பிளான்ல உயிரோட்டம் இருக்கும். நீங்க சொல்ற ஒவ்வொரு வார்த்தையிலையும் உள்ளளவுல நம்பிக்கை இருக்கணும். அப்ப எஃபெக்டிவா பிளான் நீங்க ஷோ பண்ணணும். அந்த பிளானை வந்து காட்டுறதுக்கு நீங்க தயாராகணும். இதுல நீங்க இம்ப்ரூவ் ஆயிக்கணும். யாரெல்லாம் இப்ப செட் ஃபார் லைஃப் நம்ம ஹோட்டல் மீட்டிங் வைக்கும் போது star gold and above achievers, they should take Set for Life, they should come forward and they should ask, sir நான் இந்த தடவை எடுத்துக்கிறேன் சார், நான் அடுத்த மாசம் மீட்டிங் நான் எடுக்கிறேன்னு சொல்லி star gold and above achievers they should come forward. அதே சமயத்துல அப்ளைனோட உட்காந்து, ஈகிள் அண்ட் எபோ அப்ளைனோட உட்காந்து அவங்க ட்ரையல் பார்க்கணும், ப்ராக்டிஸ் பண்ணணும். அடுத்து ரூபி அண்ட் எபோ அச்சீவர்ஸ்ட ஒரு தடவை ரெகர்சல் பார்க்கணும். பார்த்துட்டீங்கன்னா you will get confidence. எந்தெந்த இடத்துல டியூன் பண்ணணுங்கிறத சொல்லுவாங்க. பிரசன்டேஷன் ஸ்கில்ல நீங்க மாஸ்டர் ஆகும். Then we have fantastic tool. என்ன இருக்குங்க, எளிமையா எல்லாரும் டெப்த்ல 50, 100, 200 டெப்த்ல நம்ம டீம்ல சேர்ந்தாலும் அவங்க போய் எஃபெக்டிவா பிளான் காட்டுறதுக்கு we have every day Zoom meeting and we have opportunity video presentation. It is duplicable, simple and easily duplicable. Then fourth skill, follow. வியாபார திட்டத்தை காமிச்சிட்டோம். காமிச்சதுக்கு அப்புறம் அவங்களுடைய அப்ஜெக்ஷன் என்ன அப்படிங்கிறத ஐடென்டிஃபை பண்ணணும். Objection it comes under which category? Category number 1 என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, either they have limiting belief about themselves. Category number 2, they have limiting belief about the industry or company or என்ன சொல்றது, உங்க மேல, ஓகேங்களா, உங்கள் மேலேயோ நிறுவனத்தின் மேலேயோ இந்த துறையின் மேலேயோ நம்பிக்கை குறைவாக இருக்கலாம். அதை எப்படி கிளியர் பண்றது? அப்ப எந்த கேட்டகரியில அவரோட அப்ஜெக்ஷன் இருக்குங்கிறத ஐடென்டிஃபை பண்ணணும். அதுக்கு தகுந்த விஷயங்களை கொடுத்து நம்பிக்கை வலு சேர்க்க வேண்டும். தென் க்ளோசிங். இந்த க்ளோசிங் ஸ்கில் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, எல்லாம் சேரலாம்னு முடிவு பண்ணிடுவாங்க. ஆனா எப்பங்கிறது இருக்கு, அது டிராக் ஆகும்.
அல்லது க்ளோசிங் முடிவெடுக்க தடுமாறுவாங்க. அது முடிவெடுக்க தடுமாறக்கூடிய விஷயமா இருக்கலாம், அல்லது முடிவை தள்ளி போட்டுக்கிட்டே இருக்கக்கூடிய விஷயமா இருக்கலாம். எதுவா இருந்தாலும் என்னன்னு பாத்தீங்கன்னா, you have to give some push. நீங்க தான் அந்த புஷிங் கொடுக்கணும். அந்த ஒரு அழுத்தம், அந்த புஷிங் நீங்க கொடுத்தாகணும். அப்ப இந்த க்ளோசிங் எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கு we have world best techniques. உலகத்தில் இருக்கக்கூடிய தலை சிறந்த டெக்னிக்ஸ் இருக்கு, அதுல நீங்க உங்களை டெவலப் பண்ணிக்கணும். தென் சிக்ஸ்த் ஸ்டெப் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, கெட்டிங் ஸ்டார்டட். யாரெல்லாம் நம்ம குழுவுல உள்ள வராங்களோ அவங்கள முறையா ஆன்போர்டிங் பண்ணணும். இங்க புரவேதா வியாபாரத்தை அவங்கள முறையா துவங்க வைக்கணும். அப்ப நியூ டிஸ்ட்ரிபியூட்டர் ஓரியன்டேஷன் அவங்களுக்கு கொடுக்கணும். Every week Wednesday 7 PM we have new distributor orientation. இந்த ப்ரோக்ராம்க்கு அவங்க எல்லாத்தையும் உட்கார வைங்க, அல்லது என்டிஓ வீடியோ போட்டு காட்டுங்க. ரெகுலர் நம்ம டீம்ல ஒரு ஜாயினிங் வந்துச்சு அப்படின்னா every leader has to take the responsibility whenever you get one joining. ஓகேங்களா? ஒன் நியூ ஜாயினிங் வருது டீம்ல அப்படின்னா அடுத்த 48 மணி நேரத்துல அவருக்கு என்டிஓ காமிச்சிருக்கணும். என்டிஓ இல்லாதவங்க டெலகிராம்ல என்டிஓ இருக்கு, உங்க ரெஸ்பெக்டிவ் அப்ளைன்ட்ட பேசி வாங்கிக்கோங்க. தென் அடுத்தது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா seventh step, very very important skills. இந்த செவன்த் ஸ்கில். இந்த வியாபாரமே எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஃபுல் ஆஃப் எக்ஸைட்மெண்ட். இந்த வியாபாரம் முழுக்க முழுக்க எக்ஸைட்மெண்ட் இருக்கு. எக்ஸைட்மெண்ட்ல தான் பிசினஸே டிரைவ் ஆகும். அந்த எக்ஸைட்மெண்ட் எப்ப வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஈவெண்ட்ஸ்ல தான் வரும். ஓகே, நீங்க பெரிய வெற்றி அடையணும். If you want to become a successful networker, you have to promote the events. You have to promote events, because event ப்ரொமோஷன்ல நீங்க மாஸ்டர் ஆகும். அப்ப ஈவெண்ட் எப்படி ப்ரொமோட் பண்ணணும் அதை பின்னாடி பார்ப்போம். Because இந்த 7 ஸ்கில் இங்க ரொம்ப முக்கியம். இந்த 7 ஸ்கில்ல ஒவ்வொரு ஸ்கில்லுமே முக்கியம்தான். People may find some difficulties in closing skill and inviting skill. Some people, they may face some difficulty in presentation skills. ஒவ்வொருத்தருக்கும் it varies, depends on the person. You have to identify அந்த ஸ்கில். ஒவ்வொரு ஸ்கில்லையும் இம்ப்ரூவ் பண்ணணும். ஸ்பெசிஃபிக்கா எந்த ஸ்கில்ல இம்ப்ரூவ்மெண்ட் நிறைய தேவையோ அதுல இம்ப்ரூவ் பண்ணுங்க. ஈவென்ட் ப்ரொமோஷன் அப்படிங்கிறது ரத்தத்துல ஊறி போயிடணுங்க. இப்ப நம்ம பவர் மார்னிங் மீட்டிங் இருக்கு, எனிபடி ஜாயின்ஸ், முதல் விஷயம் என்ன நீங்க சொல்லணும்னா பவர் மார்னிங் மீட்டிங்கை ப்ரொமோட் பண்ணணும். தென் அடுத்தது எனி ஈவெண்ட் if comes, என்ன சொல்றது, அடுத்து வரக்கூடிய ஒரு வாரம் 2 வாரம் ஒரு மாசத்துல என்ன ஈவெண்ட் இருக்கோ அந்த ஈவெண்ட்டை ஊதி பெருசு பண்ணணும். அந்த ஈவெண்ட்டை பெரிய லெவல்ல ப்ரொமோட் பண்ணணும். We should bring more people from our team. நம்ம குழுவுல இருந்து மேக்ஸிமம் மார்க்ல உட்கார வைக்கணும். அந்த அடிப்படையில நம்மளுக்கு ஒரு ஸ்பெஷல் ஈவெண்ட் 28ஆம் தேதி சனிக்கிழமை மதியம் 2 மணிக்கு திருச்சியில பிரீஸ் ரெசிடென்சில ரோட் ரிச்னஸ் பயிற்சி இருக்கு. Have you book your tickets? உங்க டிக்கெட்டை முதல்ல புக் பண்ணிட்டீங்களா?
You are taking too much of time to book your tickets. முதல்ல உங்க டிக்கெட்டை புக் பண்ணுங்க. Then only you can speak with confidence. உங்க டீம் மெம்பர்ஸ்ட்ட போய் பேசும்போது, yes, I have booked my ticket, N ticket நான் புக் பண்ணிட்டேன், உங்க டிக்கெட் எப்படி பண்ணலாம், இன்னைக்கு பண்ணலாமா அப்படிங்கறத நீங்க போய் கான்ஃபிடென்ட்டா பேச முடியும். தென் அடுத்து ஸ்ட்ராட்டஜி. இந்த ஸ்ட்ராட்டஜி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, மேசிவ் டிஸ்ட்ரிபியூட்டர் என்ரோல்மெண்ட் இருக்கணும், அதிகப்படியான குழுவுல உறுப்பினர்கள் இணையணும். தென் அடுத்து டிஸ்ட்ரிபியூட்டர் ஆன்போர்டிங், வரவங்களை முறையா ஆன்போர்டிங் பண்ணணும். தென் டைமண்ட் எக்ஸிகூட்டிவ் ஆகணுங்கிற ஃபோக்கஸ் அவங்களுக்கு வரணும். ஈவெண்ட்டை ப்ரொமோட் பண்ணணும். தென் லீடர்ஷிப் டெவலப்மெண்ட், ஒவ்வொரு நாளும் நம்ம தலைமைத்துவ பண்பை நம்ம அடுத்த கட்டத்துக்கு வளர்க்கணும். அதுல என்ன அப்படின்னு பாருங்க. First massive distributor enrolment, distributor நிறைய உள்ள வரணும். அப்ப டெய்லி பிளான் ஷோயிங் இருக்கணும். ஜூம் செட் ஃபார் லைஃப் உட்கார வைங்க, ஆக்டிவிட்டி நிறைய பண்ணுங்க, number of plan showing increase பண்ணுங்க. If you want to do 1 lakh PV, 100ல இருந்து 200 ஜாயினிங் வரும். தென் அடுத்து டிஸ்ட்ரிபியூட்டர் ஆன்போர்டிங், யாரெல்லாம் இணையறாங்களோ அவங்கள நியூ டிஸ்ட்ரிபியூட்டருக்கு உண்டான எஜுகேஷன் கொடுக்கணும். ப்ராப்பரா என்டிஓல உட்கார வைக்கணும். அடுத்தடுத்து வரக்கூடிய பயிற்சிகள் அவங்கள உட்கார வைங்க. ஒவ்வொரு வாரமும் திங்கட்கிழமை 7 மணிக்கு ப்ராடக்ட் ட்ரைனிங் இருக்கு, புதன்கிழமை என்டிஓ இருக்கு, வெள்ளிக்கிழமை லீடர்ஸ் ட்ரைனிங் இருக்கு. அதை கரெக்டா அவங்களுக்கு புரிய வைங்க. பிளக் இன் டு மீட்டிங்ஸ், யார் உள்ள வந்தாலும் முதல்ல இந்த மாதிரி நம்ம டீம் என்ன, நம்ம டீமோட சிஸ்டம் என்ன, வாரத்துக்கு 17 மீட்டிங் ஆன்லைன்ல இருக்கு, இது இல்லாம ஆஃப்லைன் இருக்கு, இந்த விஷயங்கள் எல்லாம் அவருக்கு புரிய வைங்க. அவங்கள மீட்டிங் ட்ரைனிங்குள்ள பிளக் இன் பண்ணுங்க. தென் அவருக்கு ஃபர்ஸ்ட் ஹோம் மீட்டிங் பண்ணணும். அந்த ஹோம் மீட்டிங்ல ஜாயினிங் எடுக்கணும். Travel fund, car fund achievement எப்படி பண்ணணுங்கிறத அவங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி அதை புரிய வைங்க. அதுக்கு உண்டான கோலை செட் பண்ணி கொடுங்க. Then setting road map for diamond executive. Diamond executive ஆகணும், மாசம் 2 லட்சம், 3 லட்சம், 4 லட்சம் இன்கம் எடுக்கணுங்கிறத ஒரு மைண்ட் செட் உருவாக்குங்க. Then promoting events. Leaders are born in events. Leaders எல்லாருமே ஈவெண்ட்ல தான் உருவாகுறாங்க. Any event you have to promote it. Any event, because event அப்படின்னு வந்துருச்சுன்னா அந்த ஈவெண்ட்ல கிடைக்கிற mileage something different. If you want to achieve something fast, ஓகேங்களா, ரொம்ப ஃபாஸ்டா ஸ்மார்ட்டா நீங்க அச்சீவ் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா, உங்களுக்கு இருக்கிற ஒரு அற்புதமான விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ப்ரொமோட்டிங் ஈவெண்ட்ஸ். இந்த ஈவெண்ட்டை கரெக்டா ப்ரொமோட் பண்ணுங்க. Because we got an wonderful opportunity coming 28th. We have mega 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 training program road richness திருச்சியில இருக்கு, மதியம் 2 மணிக்கு. இந்த மீட்டிங் முடிஞ்ச உடனே உங்க ரெஸ்பெக்டிவ் அப்ளைன்ட்ட பேசுங்க. உங்களுக்கு உண்டான டிக்கெட், உங்க டீமுக்கு உண்டான டிக்கெட்டை புக் பண்ணுங்க. ஓகே, because என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த ட்ரைனிங் மிகப்பெரிய மாற்றத்தை வளர்ச்சியை கொடுக்கும். தென் அடுத்தது லீடர்ஷிப் டெவலப்மெண்ட். ஒவ்வொரு நாளும் நம்ம வளரணும், நம்மளுடைய தலைமைத்துவ பண்பை வளர்த்துக்கணும். We should plug in into continuous educational program. That's why we have everyday power morning meeting. இதுல உங்களை plug in பண்ணிக்கோங்க, டீமை plug in பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு நாளும் நம்மளுடைய லீடர்ஷிப்பை டெவலப் பண்ணணும். இதுக்கு ரெடி ஆகுங்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய ஆஃபர்ஸ் அண்ட் ஈவெண்ட்ஸ் அப்போ இன்று 21ஆம் தேதி செப்டம்பர் மாதம் சனிக்கிழமை ப்ரோ ஆக்டிவேஷன் ஆஃபர் இருக்கு, இதை பயன்படுத்தலாம். தென் அடுத்து